நல்ல மனதோட தரும் தர்மம் பண்ணினா அது வீணா போகாது அப்படிங்கிறதுக்கு இது ஒண்ணு.
கலாச்சாரம், விஞ்ஞான பீடம், மருத்துவ பீட மாணவர்களுக்கு இந்த ஆரம்ப கட்டமாக பண உதவிகளை செய்வதற்கு முன் வந்துள்ளோம்.
அடுத்ததாக இந்நிகழ்வின் அடுத்த அம்சமாக
என்ற ஒரு நிதி உதவி செய்கின்ற ஒரு நிறுவனம் தொடங்கி இருக்கிறது. உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் சுந்தரேசன் அவர்களே, மறந்துட்டேன் நான், அருட்தந்தை அவர்களே மற்றும் அங்கத்தினர்களே, எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காரணத்தினால் அவர்களுடைய அந்த வெறுப்பு, அவர்களுடைய வன்முறைகள், அவர்களுடைய கூடாத நடத்தைகள் குறையும். ஏனென்றால் அவர்கள் இப்படிப்பட்ட தெய்வீக கல்வியில் உருவாக்கப்பட்டவர்கள். ஆகவே நன்றி கூறுகின்றோம், வாழ்த்துகின்றோம், இன்னும் அனைவரையும் அழைக்கின்றோம். இப்படிப்பட்ட தேவையிலே இருக்கின்ற மாணவர்களுக்கு இந்த உதவியை செய்து மாணவர்களுக்கு குறிப்பிட்ட விதத்திலே என்று இல்லை.
தரிசனம் நிறுவனத்தைச் சேர்ந்தவர் விழிப்புலன் அற்றோர்
அப்படியே இருங்க, அப்படியே.
காபூத உயர்தர பரீட்சையில் கல்வி கற்ற பொழுதும் தற்போது கல்வி கற்றுக் கொண்டிருப்பதிலும் அவருடைய வருமானம் மிகவும் ஒரு குறைந்த அளவிலே காணப்படுவதனால் இந்த நிதி உதவியினை வழங்குகின்ற Batti Uni Fund நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிதியுதவியின் மூலமாக என்னுடைய கல்வி நடவடிக்கைகளை மிகவும் தடையின்றி மிகவும் திறன்பட முன்னெடுத்து செல்ல முடியும் என்பதனை மிகவும் நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறாக நிதி பண உதவிகளோ மற்றும் சில உதவிகளின்றி கல்வி நடவடிக்கைகளை தொடர முடியாமல் இருக்கின்ற பலருக்கு இவ்வுதவிகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பது என்னுடைய கருத்தாகும். எனவே எதிர்வரும் காலங்களிலும் என்னை போல் என்னை தொடர்ந்து வருகின்ற பலருக்கும் இவ்வுதவி கிடைக்கப்பெற வேண்டும். அதன் மூலம் அவர்கள் மிகவும் சித்திகளை எய்ய வேண்டும் என்பதே என்னுடைய என்னுடைய எண்ண கோட்பாடாகும். எனவே இவ்நிதி உதவியினை வழங்குகின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தாரு, வந்து தூங்குனாரு. அடுத்த நாள் ஒரு நியூஸ் என்னன்னா, யாரோ ஒரு செல்வந்தனுக்கு பணம் போய் கொடுத்துருக்காங்க, யாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. ஸோ அவர் இந்த மூன்று
90 யூனிவர்சிட்டி ஆஃப் ஜாஃப்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் 90 பல்கலைக்கழக மாணவர்கள் நிதியுதவி பெற்றுக் கொண்டிருக்கின்றார். நம்ம ஒவ்வொருத்தரும் அதை ஒன்றை குடிக்களம் கொண்டாலே போதும், எந்த சமயத்துக்கும் பொதுவாக இருக்கட்டும், மற்றவர்களுக்காக வாழ்றது. Life is for.